வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த இரண்டு கிரகமே வக்ரமடைய போகுது. அதிலும் குறிப்பா சுபகிரமான குருவனுடைய வக்ர பார்வையால் சுகம், ஏகம், அகம் என சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தில் மூன்று வரங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு. அதனால் ஆஸ்தி முதல் ஆயுள் வரை நிறைய விஷயங்கள் மாறப்போகுது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12இல் ரிஷபத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அக்டோபர் 9 குரு வக்ரமாகிறார். குருவுக்கு 5, 7, 9 பார்வை பலன் உண்டு. அப்படி முதல்ல ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மிதுனத்திற்கு 4ஆம் இடம் கன்னியை பார்க்கிறார். ஏற்கனவே அங்க கேதுவனம் வந்திருக்கிறார். 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுல வக்ர குருவின் பார்வை ஏற்பட்டால் நிச்சயம் வீடு மாற்றம், வண்டி வாகன மாற்றம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு இறுதி தீர்ப்புகள், ஒரு முக்கியமான முடிவுகள் என திசை திரும்பும். மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் சொத்து ரீதியாக இருந்தால் அதில் இறுதி தீர்ப்பு நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புண்டு. படிப்பு விஷயத்துல, கல்வி விஷயத்துல இருந்த தடை விலகும், தடை உடையும் என்றே சொல்லலாம். மேலும் அந்த குருவோட நேரடி 7ஆம் பார்வை உங்களுடைய மிதுனத்திற்கு 6ஆம் இடம் விருச்சிகத்துல பதியுது. கண்டிப்பா வேலை ரீதியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க போவீங்க, நடக்க போகுது. வெளிநாடு யோகங்கள், வேறு கம்பெனிக்கு மாறுறது, வேறு ஊருக்கு மாறுறது அப்படின்ற இடமாற்றம் நிச்சயமான முறையில் உண்டு. மத்திய அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமாக உண்டு. வேலையில் இருந்த எதிரிகள் அல்லது வேலை ரீதியான கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும், மறையும். இதற்கு அடுத்தபடியாக அந்த குருவானுடைய 9ஆம் பார்வை என்பது உங்களுடைய மிதுனத்திற்கு 8ஆம் இடம் மகரத்தில் பதியுது. அது 8 என்பது ஆயுளை குறிப்பது. ஏதோ ஒரு நோய் பிரச்சனை, ஏதோ ஒரு கண்டம் இருந்தா தலைக்கு வந்து தலைப்பாவோட விலகுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குருவுடைய வக்கர பார்வை உங்களை அதிரடி மாற்றத்தோடு சிறிய மருந்துகள், சிறிய சிகிச்சையின் மூலமாக உங்களுடைய உயிரை காப்பாற்றுகிறார். அதே போல் உங்களுடைய தன்மானத்திற்கோ அல்லது உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி சம்பந்தமான பிரச்சனையிலிருந்தோ நீங்கள் தப்பிப்பது உறுதி. அதே போல் அரசாங்க தண்டனை என்ற ஒரு விஷயத்துல நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருந்தால் அதுலேருந்து நீங்கள் விடுதலை, விமோச்சனம் நிச்சயமான முறையில் அடைவீங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதியும் சந்தோஷமும் அல்லது வருமானமும் பங்கும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும்.
மேலும் இதில் முக்கியமாக அகம் உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாக, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக கால்வலி பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான கோளாறுகள் சரியாகும். ஏகம் கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் இந்த குருவானுடைய வக்ர பார்வையால் நிச்சயம் நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தில் ஒரு மாற்றம் உறுதி. அது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில் அல்லது மாமியார் வீட்டு வழிகளில் அல்லது வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு நன்மை நடக்கும். அல்லது படிக்கின்ற மாணவர்கள் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய ஒரு யோகத்தை பெறுறீங்க. அதே போல் புதிய வண்டி வாகனம், புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இதற்கு அடுத்தபடியாக கண்டிப்பாக இல்லற சுகம், தாம்பத்திய சுகம் கிடைக்க போகுது. அதாவது எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தால் தடை நீங்கி திருமண யோகத்தை பெறுறீங்க. பிரிந்த கணவனையாக இருந்தால் ஒன்று சேர்வீர்கள். அந்த விதத்தில் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். சொத்துக்கள் சுகம் கண்டிப்பான முறையில் உண்டு. ஸோ இந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் பண்ண வேண்டியது, எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் ஆலயத்தை ஒரு 9 முறை வலம் வருவது, அரச மர வழிபாடுகள் பண்ணுவது, அதேபோல் ஆன்மீக குருமார்கள் அல்லது உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு குறிப்பிட்டு காலணி வாங்கி தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு வழிபாடு பண்ணும்போது நிச்சயம் பெரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.